ப்ரோ கபடி சீசன் லெவலில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எதிர்பார்த்த மாதிரி ப்ளே பண்ண முடியல. இதற்கப்புறம் நம்ம டீமுக்கு பிளே ஆஃப் சான்ஸுமே கிடையாது. நம்ம டீமோட பிளேயர்ஸ்லாம் நிறையவே மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியல. நம்ம டீமோட கோச்சஸுமே நிறையவே மிஸ்டேக்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதற்கெல்லாம் முக்கியமான காரணமாக இருந்தது என்னென்னா நம்ம டீமோட பிளேயர்ஸுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்ஜுரி தான். இன்ஜுரி இந்த சீசனில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருந்திருக்கு. மேபி இந்த இன்ஜுரிஸ்லாம் நம்ம டீமோட பிளேயர்ஸுக்கு வரலைன்னா இந்த டைம் ஒரு பெட்டரான டீமாக தமிழ் தலைவாஸ் டீம் இருந்திருப்பாங்க. அண்ட் இந்நேரம் ஒரு டாப் 2லேயோ இல்லை ஒரு டாப் 3லேயோ இருந்திருப்பாங்க. இப்போ தமிழ் தலைவாஸ் டீமோட வாழ்க்கையில் இந்த இன்ஜுரி வந்து இந்த சீசன் லெவலில் விளையாண்டுட்டு போயிடுச்சு. ஓகே, இப்போ எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் இன்ஜுரி ஆகிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீம் பிளேயர்ஸ் அவ்வளோ பிளேயர்ஸ் இப்போ இன்ஜுரி காரணமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னக்கூட்டியே ஒரு 3 முக்கியமான பிளேயர் ரூல்ட் அவுட் ஆகிட்டாங்க. யாரெல்லாம்னா, ஒன்று நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ராம்குமார் மாயாண்டி. ராம்குமார் மாயாண்டி மேலே அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது இந்த சீசனுக்கு முன்னாடி. ஏன்னா சீனியர் நேஷனலில் தமிழ்நாடு டீமுக்காக பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் ஒரு தமிழ்நாடு பிளேயருக்கு ப்ரோ கபடியில் சான்ஸ் கிடச்சிருக்கு. அதுவுமே ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இன்னொரு பக்கம் சேரனா வேறு எங்கள் கோச்சாக இருக்கார். அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக அவருக்கு ஒரு சில சான்சஸ் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா பெரிய பிளேயர் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக அவர் மேலே நம்பிக்கை வச்சு காத்துக்கிட்டு இருந்தோம். அண்ட் செம்ம டேலண்டான பிளேயரும் கூட. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்ஜுரி வந்து அவரோட வாழ்க்கையில் விளாண்டுருச்சு. அவர் ரூல்ட் அவுட் ஆகிட்டார். அண்ட் அதே மாதிரி தான் இன்னொரு NYP player நிதினுக்குமே சீசனோட ஸ்டார்டிங்கில் இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. அவரையும் ஒரு NYPயை தான் உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஸ்கவுட்டிங் மூலமாக எடுத்துகிட்டு வந்தாங்க அவரை. அண்ட் செம்ம டேலண்டடான பிளேயர். இப்போ எப்படி உள்ள நம்ம விஷால் சகல் அண்ட் சௌரவ் பக்ரே மாதிரியான பிளேயர்லாம் நல்லா பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவரும் இருந்திருந்தால் நல்லா பண்ணியிருப்பார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்ஜுரி வந்துடுச்சு. அண்ட் இன்னொரு முக்கியமான பிளேயர், ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம், மோஹித். மோஹித் இந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் 7ல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிஃபெண்டராக இருந்தார். இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் அந்த பொசிஷனுக்கு அவர் தான் 22 மேட்சஸுமே அவர் தான் ப்ளே பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் கிளியராக இருந்தாங்க. என்ன தான் அபிஷேக் அண்ட் மோஹித் மிஸ்டேக் பண்ணாலுமே அந்த 2 பிளேயருமே தமிழ் தலைவாஸ் டீமுக்காக நிறையவே மேட்சஸ் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக மோஹித் PKL season 9ஓட எலிமினேட்டர் மேட்ச்சில் மாஸ் காமிச்சார். நம்ம டீம் செமிஃபைனலுக்கு போனோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவர் தான். அந்த மேட்ச் ஃபுல்லாக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் அந்த டை பிரேக்கரில் ஒரு டேக்கிள் பண்ணார். அண்ட் ரைடுக்கு இப்போ ஒரு பாயிண்ட்டுமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அண்ட் ரைட்லேயுமே அவர் ஒரு சில பாயிண்ட் அப்பப்போ எடுத்துகிட்டு தான் இருப்பார். ஒரு சில மிஸ்டேக் அவர்கிட்ட இருந்து வந்திருந்தாலுமே நிறையவே மேட்சஸ் அவர் நம்ம டீமுக்காக நல்லாவே பண்ணியிருக்காரு. அண்ட் இன்னொன்று முக்கியமான ரீசன் என்னென்னா அவரை தான் ஒரு முக்கியமான பிளேயராக வச்சுருந்தாங்க தமிழ் தலைவாஸ் டீம். அவருக்கு பேக்கப்புமே ரொம்ப பெரிய பிளேயர்லாம் கிடையாது. வைக்கணுமே அப்படிங்கிற ரீசன்ஸ்க்காக தான் ஆசிஷ் அப்படிங்கிற மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. மேபி அவர் ரூல்ட் அவுட் ஆனது ஆப்ஷனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா ஆப்ஷனில் வேறு ஏதாவது நல்ல பிளேயர் எடுத்திருப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கல. அதற்கப்புறம் முதல் போட்டி ஸ்டார்ட் ஆனது. முதல் போட்டியில் நம்ம சாகராத்திக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. சாகராத்தி தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ரைட் கார்னர் பொசிஷனில் பல பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிஃபெண்டராக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருந்திருந்தார். தமிழ் தலைவாஸ் டீமில் என்ன தான் நம்ம சாகராத்தி அண்ட் நம்ம சச்சின் தன்வர், இதுக்கு முன்னாடி அஜிங்கியா பவர் மாதிரி பல பிளேயர்ஸ் பெரிய பெரிய பிளேயர்ஸாக இருந்தாலுமே கடந்த ஒரு சில வருஷமாக தமிழ் தலைவாஸ் டீமோட ஐகானிக் பிளேயராக இருக்கிறது சாகராத்தி தான். ஏன்னா சீசன் 7லேருந்து இப்போ வரைக்குமே நம்ம டீமில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளேயரும் கூட அண்ட் கேப்டனும் கூட.
சீசன் 9ல் பவன் போனதுக்கப்புறம் கேப்டன்சியை கொடுத்தாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு சமயத்தில் ப்ரெஷர் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி அவருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கேப்டன்சியும் எடுத்துகிட்டு வந்து தமிழ் தலைவாஸ் டீமை பிளே ஆஃப்க்கு கொண்டு வர வச்சார். பிளே ஆஃப் வரும்போதும் அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. பட் அந்த டீமை மோட்டிவேட் பண்ணி கிட்டத்தட்ட பிளே ஆஃப்க்கு எடுத்துகிட்டு வந்துட்டார் சாகர். மேபி இந்த சீசனும் சாகர் இருந்திருந்தார்னா அதை பண்ணியிருப்பார். சாகர் இருந்தாலே தன்னால் ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். அந்த டிஃபென்ஸில் அந்த மிஸ்டேக் அப்படிங்கிறது நடந்திருக்காது. தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் இப்போ வரைக்குமே சாகர் இல்லாமல் பிரமாதமாக இருக்குது. இத்தனைக்கு தமிழ் தலைவாஸ் டீமோட சாகில் குலியா முத கொண்டு ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ சாகர் இருந்திருந்தார்னா கூடிய சீக்கிரம், ஐ மீன் அந்த இடத்துல மேட்சஸ் போக போக அபிஷேக் அண்ட் மோஹித் அவங்களும் மிஸ்டேக் பண்ணாமல் கண்ட்ரோல் பண்ணி ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை சாகர் ஆல்ரெடி சீசன் 9ல் பண்ணார். சீசன் 10லேயும் கடைசி நேரத்தில் பண்ண வச்சு தமிழ் தலைவாஸ் டீமை ஓரளவுக்கு நல்ல டீமை எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட்லலாம் நிறையவே வின்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சாகரோட கேப்டன்சி தான். மேபி இந்த டைம் இருந்திருந்ததுன்னா அது நடந்திருக்கும். பட் நமக்கு கொடுத்து வைக்கல. இப்படி ஆரம்பத்திலே 4 முக்கியமான பிளேயர்ஸ்லாம் ரூல்ட் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டாங்க. அண்ட் அவங்களுக்கு பேக்கப்பாக தான் தமிழ் தலைவாஸ் டீம் 2 ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒன்று நம்ம சந்திர ரஞ்சித் அண்ட் இன்னொன்று நம்ம மாசான முத்து. இந்த 2 பிளேயர்ஸுமே நிதின் அண்ட் ராம்குமார் மாயாண்டிக்கு பதிலாக ஆரம்பத்திலே உள்ளே வந்திருந்தாங்க. அதற்கப்புறம் மேட்சஸ் போக போக தமிழ் தலைவாஸ் டீமோட பிளேயர்ஸுக்கு சின்ன சின்ன இன்ஜுரியாக வந்துக்கிட்டு தான் இருந்தது. நம்ம பஸ்தாமிக்கு தலையில் ஒரு அடிபட்டு இருந்தது. ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு திரும்ப உள்ளே வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஏன்னா அந்த டீம், அதாவது நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட அப்போ அந்த ரைட் கார்னர் பொசிஷனுக்கு பேக்கப் பிளேயர் கிடையாது. நம்ம டீமோட ஸ்குவாடில் ரெண்டே ரெண்டு ரைட் கார்னர் பிளேயர்ஸ் தான் இருந்தாங்க. ஒன்று சாகரத்தி, இன்னொன்று பஸ்தாமி. ஸோ அப்போ அங்கே 2 பிளேயருமே கிடையாது. நிதேஷ்குமார் அப்படிங்கிற லெஃப்ட் கார்னர் பிளேயர் தான் நம்ம டீம் ரைட் கார்னர் பொசிஷனில் இறக்கி ப்ளே பண்ண விட்டாங்க. பஸ்தாமி இல்லை இல்லை நான் போய் விளையாடுறேன், இது ஒன்றும் பெரிய அடிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப உள்ளே வந்தார். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பஸ்தாமிலாம் பல அடி வாங்கி அந்த இடத்துல கஷ்டப்பட்டு ப்ளே பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அந்த இடத்துல வேறு பிளேயரும் கிடையாது. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம விஷால் செகல் ஒரு சில போட்டிகள் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பார். அண்ட் ஒரு சில போட்டி ப்ராமிசிங்காக ப்ளே பண்ணி தன்னோட பர்ஃபார்மன்ஸை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருப்பார். பட் அடுத்த போட்டியை சட்டுன்னு பிளேயிங் லெவனில் பார்த்தா அவரோட நேம் இருக்காது. அண்ட் அதே மாதிரி சப்ஸ்டிடியூஷன் லிஸ்ட்டில் கூட நம்ம விஷால் சகலோட நேம் இருக்காது. காரணம் அவருக்கு ஏதோ இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நிறையவே இன்ஜுரி காரணமாக ஊடையில் ஒரு சில போட்டிகளை அவர் மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். மேபி அவர் கண்டினியூஸாக ப்ளே பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு கான்ஃபிடென்ட் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த இன்ஜுரி பிரச்சனை அவருக்குமே ஒரு பக்கம் இருக்க தான் செஞ்சது அப்பத்துலேருந்து. அண்ட் நெக்ஸ்ட் தமிழ் தலைவாஸ் டீமோட இன்னொரு ஐகானிக் பிளேயர்னா நம்ம நரேந்தர் கண்டோலா, அவருக்குமே ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. இப்போ இன்ஜுரி காரணமாக கடைசியாக ப்ளே பண்ண 2 மேட்சஸ்லேயுமே அவரால் ப்ளே பண்ண முடியல. முதல் ஒரு சில போட்டிகள் நரேந்தர் கண்டோலா அந்த சீசனில் நல்லா ப்ளே பண்ணார். அடுத்ததாக அவர் நிறையவே மேட்சஸ் தொடர்ந்து சொதப்பிக்கிட்டே இருந்தார். பட் அந்த மேட்ச்சில் தான் நரேந்தர் கண்டோலா திரும்ப ஃபார்முக்கு வந்தார். பழைய மாதிரி நல்லாவே ஜம்ப் பண்ணார். அண்ட் டுக்கி போட்டார், டோ டச் எடுத்தார், போனஸ் போட்டார். இன்னமும் ரைடிங்கில் நிறையவே வெரைட்டி ஆஃப் ஸ்கில்ஸ் அவர்கிட்ட இருந்து பார்த்தோம். நல்லாவே ரெண்டு பக்கமும் ரொட்டேட் பண்ணார். PKL season 9 and season 10ல் பார்த்த நரேந்தர் கண்டோலாவை பார்த்த மாதிரி இருந்தது அந்த மேட்ச்சில். எல்லாருமே அப்போ தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுருப்போம். நரேந்தர் எப்படியோ திரும்ப வந்துட்டார், இப்போ ஃபஸ்ட் ஹாஃப்லேயே 6 பாயிண்ட் எடுத்துட்டாருன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம்.
பட் எவன் கண்ணுப்பட்டதோ தெரில, நரேந்தர் கண்டோலா அந்த மேட்ச்சில் இன்ஜுரி ஆனார். ஃபஸ்ட் ஹாஃப்லேயே இன்ஜுரி காரணமாக மேட்சை விட்டு வெளியே போயிட்டார். அண்ட் அதற்கப்புறம் ப்ளே பண்ண 2 மேட்சஸ்லேயுமே அவர் கிடையாது. இந்த இன்ஜுரி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினது. ஏன்னா அந்த மேட்ச் நல்லாவே மொமெண்டம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் என்ன தான் மாசான முத்துலாம் காப்பாற்றிருந்தாலுமே நரேந்தர் அடுத்தடுத்த மேட்ச்சில் இருந்திருந்தாருன்னா அங்கே நிறையவே டிஃப்ரென்ஸ் வந்திருக்கும். ஏன்னா கிளியராகவே தெரிஞ்சது, நீங்கள் சச்சின் போகிற ரைடுக்கும் நரேந்தர் கண்டோலா அந்த மேட்ச்சில் போன ரைடுக்கும் அண்ட் நரேந்தர் கண்டோலா பழைய ரைடுக்குமே அந்த மேட்ச்சில் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஒரு பிளேயரோட ரைடிங்கை வச்சு அவர் எப்படிப்பட்ட பிளேயர் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிச்சிடலாம். அதாவது நம்ம ரஞ்சித் அண்ணா போகிற ரைடு இப்போ ஒரு மாதிரி இருக்கும், சச்சின் தன்வர் முன்னாடி போகிறதுக்கும் இப்போ போகிறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நம்ம பார்த்தாலே கண்டுபிடிக்கலாம். நரேந்தர் கண்டோலாவும் இதுக்கு முன்னாடி மேட்சஸில் அப்படி தான் இருந்தார். பட் அந்த மேட்ச்சில் ஒரு கான்ஃபிடென்ட் அவர்கிட்ட இருந்தது. திரும்ப என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஓரளவுக்கு ப்ளே பண்ணி பாயிண்ட்ஸ் எடுத்தார். பட் விளையாட முடியலையே. இதோட ஒரு 6 பிளேயர் 7 பிளேயர் கிட்ட இந்த இன்ஜுரி காரணமாக சஃபர் ஆகிருக்காங்க. அண்ட் இதற்கப்புறமும் இந்த லிஸ்ட் தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. 8வது அந்த லிஸ்ட்டில் ஜாயின் பண்ணவர் தான் நம்ம மாசான முத்து. நரேந்தர் இன்ஜுரி ஆகி வெளியே போனார். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் நம்ம மாசான முத்துவை எடுத்துகிட்டு வந்தாங்க. மாசான முத்து அந்த மேட்ச்லேயே தமிழ் தலைவாஸ் டீமோட சூப்பர் ஹீரோவாக மாறினார். 6 பாயிண்ட் அந்த மேட்ச்லேயே ஸ்கோர் பண்ணார். 6 பாயிண்ட்னா அந்த 6மே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ். ஒரு சூப்பர் ரைட் போட்டு ஒன்று ஆல் அவுட் பண்ணார். அண்ட் ஒரு லைன் ஜம்ப்லாம் பண்ணார். போனஸுமே செம்மையாக ஸ்கோர் பண்ணார். நல்ல ஒரு ப்ராமிசிங்கான பிளேயராக தெரிஞ்சார். இதுக்கப்புறம் நம்ம டீமுக்கு சச்சினும் தேவையில்ல, நரேந்தரும் தேவையில்ல, ரஞ்சித் அண்ணாவும் தேவையில்ல. இங்கே இன்னொரு தமிழ்நாடு பிளேயர் மாசான முத்து இருக்கார். அவர் தான் அடுத்த ஹீரோ. எங்கள் தூத்துக்குடியை சேர்ந்த சிங்கக்குட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக பில்டப் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அடுத்த மேட்ச்லேயே அவரோட நேம் ஸ்டார்டிங் 7லேயும் கிடையாது. அண்ட் அதே மாதிரி பெஞ்சிலையுமே கிடையாது. சப்ஸ்டிடியூஷன் லிஸ்ட்டில் கூட கிடையாது. என்ன தான் ஆச்சுன்னு பார்த்தா அவருக்கு இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போன மேட்ச் தான் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணார். என்னமா மாஸ்க் காமிச்சார். எல்லாருமே பயங்கர பில்டப் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அடுத்த மேட்ச்லேயே அவரால் ப்ளே பண்ண முடியாமல் போயிடுச்சு. மேபி அந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணியிருந்தாருன்னா அவர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அது அவருக்கும் ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கும். தமிழ் தலைவாஸ் டீம் அந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க அவர் இருந்திருந்தாங்கன்னா. அண்ட் இந்த இன்ஜுரி கதை இதோடையும் முடியலை, இதற்கப்புறமும் தொடர்ந்தது. லாஸ்ட் மேட்ச் நம்ம விஷால் சேகல் ஒரு லைன் ஜம்ப் பண்ண போனார். ஜம்ப் பண்ணி லேண்ட் ஆகும்போது அவரோட தலையிலே ஒரு அறப்பட்டிருந்தது. சென்டர் தலையில் ஒரு மிகப்பெரிய கட்டெல்லாம் ஒன்று போட்டிருந்தாங்க அவருக்கு. அந்த மேட்ச் தான் நம்ம டீம் கொஞ்சமாவது நிம்மதியாக இருந்திருப்பாங்க. முக்கியமாக நம்ம டீமோட ஃபேன்ஸ் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் 7ல் நம்ம எதிர்பார்த்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. சாஹில் குலியா கிடையாது, சச்சின் கிடையாது, நரேந்தர் கிடையாது. அவங்கெல்லாம் இறக்காமல் யங்ஸ்டர்ஸ் இறக்குனாங்க. அண்ட் ரைடிங்லேயுமே நம்ம கேட்ட மொயின் சஃபாகி, விஷால் செகல் அண்ட் ரஞ்சித் அண்ணா அந்த 3 பிளேயரோட ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் விஷால் செகல் இன்ஜுரி காரணமாக வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் சச்சின் உள்ளே வந்தார். அண்ட் கிட்டத்தட்ட மேட்சுமே நம்ம கையை விட்டு அங்கேயே போயாச்சு. ஏன்னா சச்சின் அண்ட் ரஞ்சித் அண்ணா இந்த 2 பிளேயருமே சுத்தமாக பர்ஃபார்ம் பண்ண முடியலை. ஒட்டுமொத்த ப்ரெஷரையும் தூக்கி கொண்டு மோயின் சஃபாகி தலையில் கொண்டு கட்டினாங்க. 2 பிளேயரும் எம்டி ரைடு எம்டி ரைடாக போட்டு ப்ரெஷரை போட்டு அவங்களும் அவுட் ஆகி மோயின் சஃபாகியும் அவுட் ஆக வச்சு டிஃபென்ஸையும் சொதப்ப வச்சு அந்த மேட்சையே கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க.
இங்கே நம்ம ரஞ்சித் அண்ணாவே ஒரு டெஸ்டிங்காக தான் நம்ம உள்ளே இறக்கி விட்றோம். அவர் எப்படி ப்ளே பண்ணுறாருன்னு பார்க்கணும். ஒரு மேட்சாவது அவருக்கு ஃபுல் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அந்த மேட்ச்சில் ரஞ்சித் அண்ணாவை இறக்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இன்னொரு ரேட்டர் ஒரு பெஸ்ட்டான ரேட்டரை தானே இறக்கணும். அங்கே சச்சினுமே ஒரு மோசமான பிளேயராக தான் இருக்கார். அப்படி இருக்கிறப்ப இந்த ரெண்டு பர்ஃபார்மன்ஸ் வராத பிளேயர் மேலே நம்பிக்கை வச்சு எப்படி சேரானா அந்த மேட்ச்சில் இறக்குனார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அங்கே பெஞ்சில் நம்மக்கிட்ட சௌரப் பக்ரே இருக்கார் அண்ட் தீரேஜ் அப்படிங்கிற ஒரு சூப்பரான பிளேயருமே பெஞ்சில் இருக்காங்க. அந்த ரெண்டு பிளேயர்ஸ் இருக்கிறப்ப ஏன் இந்த ரெண்டு பிளேயர்ஸை நீங்கள் இறக்கணும்? ஒன்று நீங்கள் சச்சின் அந்த மேட்ச்சில் இறக்கிருக்கணும், அப்படி இல்லைன்னா ரஞ்சித் அண்ணா அந்த மேட்ச்சில் இறக்கிருக்கணும். ரெண்டு பிளேயரையுமே சேர்த்து இறக்குனது தான் அந்த மேட்சில் ஒரு தப்பாச்சு. நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருந்த மோயின் சபாக்கியுமே அது ஒரு பேக் ஃபயர் ஆச்சு. ஸோ இப்படி கிட்டத்தட்ட ஒரு 8 பிளேயர்ஸ்லேருந்து 9 பிளேயர்ஸ் வரைக்குமே பயங்கரமாக இன்ஜுரி காரணமாக சஃபர் ஆகிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ் டீமில். நம்ம டீமில் இருக்கிறதே வெறும் 18 பிளேயர் தாங்க. அந்த 18 பிளேயரில் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்லாம் சேர்த்தோன்னா ஒரு 20 பிளேயர் வருவான். அந்த 20 பிளேயரில் 10 பிளேயர் இன்ஜுரி காரணமாக சஃபர் ஆனாங்கன்னா ஒரு டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும்? ஒரு இன்ஜுரி, 2 இன்ஜுரி, மேக்ஸிமம் ஒரு 3 4 இன்ஜுரி கூட வரலாம். பட் 10 இன்ஜுரினா என்னங்க நியாயம்? கண்டிப்பாக இதுக்கு ஒரே ஒரு காரணம், நம்ம டீம் கிட்ட பெருசாக லக்கு கிடையாது. அண்ட் நம்ம நினச்சது, நம்ம பிளான் பண்ணது எதுவுமே இங்கே நடக்கலை. நம்ம டீம் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸை நிறையவே பிளேயர்ஸ் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் டாப் டிஃபெண்டராக நம்ம டீமோட நிதேஷ்குமார் தான் இருக்கார். அண்ட் இன்னொரு பக்கம் பஸ்தாமியுமே நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் சாகிலுமே இறக்கி விட்ட மேட்ச்சில் டீசெண்டாக பண்ணிட்டார். அவர் கடைசியாக ப்ளே பண்ண 2 மேட்ச்சில் தான் மோசமாக ப்ளே பண்ணார். பட் ஸ்டார்டிங்லேருந்து நல்லாவே ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இப்படி ஓகேவாக இருந்த டீம் ரொம்பவே மோசமாக போனதுக்கான காரணம் இன்ஜுரி தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.